வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற என்ன செடின்னா அந்தி மந்தாரை. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் தான் இந்த பூ பூக்கும். இது இந்த மாதிரி வைலட்டு, எல்லோ, ஒயிட்டு, ரெட்டுன்னு நிறைய கலர் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைலட் கலர் தான் வச்சுருக்கோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் பூக்குது. செடி பெருசாக ஆச்சுன்னு பார்த்தாலும் மழையில் நல்லா பெருசாக வளர்ந்துடுச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது பூக்குது. இதை வந்து என் பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிக்கிறா. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலராக இருக்கும். அதே சமயத்தில் இது வெயிலில் இந்த செடி இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக வந்து வைலட்டாக இருக்கும். காலையில் சூரியன் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும். இதனுடைய விதைகள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எந்த மண்ணுலேயும் நல்லா வளரும். இதனுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி தேனீக்கெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து இந்த பூக்கள்லேருந்து இருக்கிற தேன்களை குடிக்கிறதுக்காக வரும். வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மறைஞ்சதுக்கு அப்புறம் நல்லா வெளிச்சம் இருந்துச்சுன்னா இந்த பூவை வந்து அழகாக செடியில் ரசிக்கலாம். இல்லைன்னா அதை பிரிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சு தான் ரசிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோடைய கலர்ஃபுல் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இது மாலையில் தான் இதோடைய அழகை ரசிக்க முடியும். நிறைய பேர் வந்து ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்குள்ளவே இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூத்துடும். நைட்டு நேரத்தில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது கலராக இருக்கும். லைட்டு வெளிச்சத்தில் நைட்டில் பார்த்திங்கன்னா கூட இதோடைய கலர்ஃபுல் அமோகமாக இருக்கும். பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இது வந்து மின்னுதுன்றதை நீங்களே பாருங்கள். இந்த பூவை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதை கட்டி தலையில் வச்சுப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள்லாம் வந்து கட்டி வைக்கிறது கிடையாது. அதே அதை நான் பார்த்ததும் இல்லை. ஆனால் அந்த அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவை வந்து கட்டாயம் பறித்து வைப்பாங்க. கலர் கலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்களை பறித்து தலையில் கட்டி வச்சுப்பாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பு நீட்டாக இருக்குது, நல்லா கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளியில் வந்து போட போகிறேன். இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா உருளியை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதை போட போகிறேன். இதை வந்து உடைய காம்பு வந்து நீட்டாக இருக்கிறதுனால இதை வந்து நேராக வந்து தண்ணியில் போட முடியாது. அதனால் காம்பை வந்து முக்கால்வாசி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டால் தான் இந்த மாதிரி வட்டமாக மேலே மேல் பக்கம் தெரிஞ்ச மாதிரி நம்ம உருளியில் இருக்கிற தண்ணியில் போட முடியும். இதை போட்டு வச்சோன்னா நைட்லேயும் ஈவினிங் டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தண்ணியிலே சுருங்கி போயிடும்.
ஈவினிங்கில் இதை பார்க்குறதுக்கு ஈவினிங் நேரத்தில் இதை தண்ணியில் போட்டு பார்த்தா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாகவும் இருக்கும். யாராவது வீட்டுக்கு வரும்போது இதை பார்த்தாவே ஃபஸ்ட்டு அவங்களுடைய பார்வை இதில் தான் போகுமே கண்டி வேறு எந்த இதையும் போகாது. அந்த அளவுக்கு இது வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஃப்ளவர்ஸு. அதை தான் நான் இப்போது உருளியில் போட்டு அரேஞ்ச் பண்ணுறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யலாம். இதோடைய மற்ற கலர்ஸ் பூக்களையும் இந்த மாதிரி உருளியில் போட்டால் இன்னும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதுலேருந்து வரும். இதை வந்து நிறைய பேருக்கு நானும் கொடுத்துருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வாங்கிட்டு போன நிறைய பேர் இதெல்லாம் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. யாருக்குமே தேவைப்பட்டாலும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா விதைகளை வந்து இலவசமாகவே தரத்துக்கும் நான் தயாராக இருக்கேன். ஏன்னா இது நிறைய விதை வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டால் நல்லா இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தண்ணியில் எந்த மண்ணில் ஒன்றாலும் இது வருன்றதுனால இதை வந்து எந்த வகையான கார்டனிங்லேயும் இதை யூஸ் பண்ணலாம். மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, தொட்டிலையாக இருந்தாலும் சரி, இதை நல்லா வளர்க்கலாம். இதை கட் பண்ணி போட்டாலும் இதில் அடியில் இருக்கிற கிழங்கு வகைகள்லேருந்து வர்றதுன்றதுனால இது வந்து பார்த்தோன்னா வேகமாக துளுத்துடும்.
ஒரு நாலஞ்சு.
அடைப்பாக ஆச்சுன்னா இதை வெட்டி கடாசிட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அதோடைய கிழங்குலேருந்து தளிர் விட்டு துளுத்து பூக்கவும் விரைவாக வந்து பார்த்தீங்கன்னா இது வளரும். அந்த மாதிரி இது ஒன்று அற்புதமான வந்து செடி இது. இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நட்டு பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.